Decode the world unfiltered இரண்டு செய்திகளை decode செய்ய இருக்கின்றோம். வேளாண் பயங்கரவாதம், இந்த சொல் ரொம்ப கவலையளிக்கக்கூடியதாக அல்லது கவன ஈர்ப்பாக இருக்கலாம். அது பற்றி தான் முதல்ல பார்க்க இருக்கிறோம். சாப்பாடு விஷமாகும், பலர் பலியாகலாம், பல பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்படலாம். அமெரிக்காவில் AGRO TERRORISM பரப்ப முயற்சி செய்கிறதா சைனா அப்படிங்கிற கேள்விதான் எழுகிறது. ஏன்னா இந்த கேள்வி எங்கிருந்து எழுகிறது என்றால், அமெரிக்காவினுடைய FBI, federal bureau of investigation, அந்த அமைப்பினுடைய தலைவர் தான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அமெரிக்காவிற்குள் ஆபத்தான விவசாய நோய் கிருமியை கடத்தியதாக இரண்டு சீன நாட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த நோய் கிருமியை உயிரியல் ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதா அமெரிக்க அதிகாரிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஜியோன்யோங் லீ அதே போல யுன்கிங் அப்படின்னு இரண்டு சீன நாட்டவர்கள் அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறையான FBIனால கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரையும் ஏன் கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஃபியூசாரியம் கிராமினியரம் அப்படிங்கிற ஒரு அபாயகரமான பூஞ்சையை அமெரிக்காவுக்குள் கடத்தியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பூஞ்சையை அமெரிக்காவின் மெக்சிகனில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சிக்காக சீன நாட்டவர்கள் கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு முதல் கட்ட செய்திகள் வருகிறது. இந்த ஃபியூசாரியம் கிராமினியரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். இது பயிர்களை என்ன செய்யும், இதை ஏன் அக்ரோ டெரரிசத்திற்கான ஒரு வாய்ப்புன்னு பார்க்கிறோம் அப்படிங்கிற கேள்விகள் எழலாம். இந்த பூஞ்சை அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. கோதுமை, பார்லி, ஓட்ஸ் மற்றும் சோள பயிர்களில் நோய்களை உண்டாக்கக்கூடியதாக அதனுடைய தன்மையை கொண்டதாக இருக்கிறது. ஹெட்லைட் அப்படிங்கிற நோயை ஏற்படுத்தி மனித உயிர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். இந்த நோய்க்கு ஸ்கேப் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது அப்படிங்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். இந்த ஹெட்லைட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நோய் வந்து தாவரங்களுடைய பூக்கும் பகுதிகளை தாக்கி கூர்முனைகளை முன்கூட்டியே வெளுக்க செய்திடுமா. அதனால் உங்களுக்கு வந்து பூக்கக்கூடிய தருணத்திலேயே காய் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பாதிப்பை உண்டாக்கிடும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். பாதிக்கப்பட்ட தானியங்கள் சுருங்கி வெள்ளை அல்லது இளம் சிவப்பு நிறமாக மாறிவிடும். இந்த நோய் தானிய தரத்தை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மகசூல் இழப்பையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நச்சுப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் இந்த பூஞ்சை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நச்சுப் பொருட்கள் மனிதர்களுக்குள்ளேயும் விலங்குகளுக்கும் வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க பிரச்சனைகளை உடல்ல ஏற்படுத்தும், உடல் உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் முக்கியமாக கவனிக்கக்கூடியதாக, கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடிப்படையில் பயிர்கள் மூலமாக மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பது தான் AGRO TERRORISM அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வேளாண் பயங்கரவாதம்னு சொல்லப்படுது.
பரவலான தீங்கை விளைவிக்கும் நோக்கத்தோடு நோய்கள், பூச்சிகள் அல்லது பிற தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரியல் காரணிகளை விவசாய அமைப்புகளில் வேண்டுமென்றே அறிமுகப்படுத்துவது தான் இந்த வேளாண் பயங்கரவாதம். இது என்ன செய்யும் அப்படின்னா, பயிர்கள், கால்நடைகள் அல்லது உணவு பதப்படுத்தும் உள்கட்டமைப்பு போன்ற உணவு விநியோக சங்கிலியை குறிவைத்து பொருளாதாரத்தை சீர்குலைக்கும். இதுதான் இந்த வேளாண் பயங்கரவாதத்தினுடைய அடிப்படையாக இருக்குது. மக்களிடையே இதனால் என்ன உருவாகும்? பீதி உண்டாயிடும். வயல்கள், கொட்டகைகள் மற்றும் விவசாய பொருட்களை பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் பெரும்பாலும் திறந்திருக்கக்கூடியதாக இருக்கும். இவற்றின் பரப்பளவு மிகப்பெரியதாக இருப்பதனால அவற்றை முழுமையாக பாதுகாப்பதுங்கிறது ஒரு கடினமான வேலை தான். இதனால தான் பாக்டீரியா, வைரஸ்கள் அல்லது பூஞ்சை போன்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய காரணிகளை மிக எளிதாக பரப்பிவிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. சில சமயங்களில் பூஞ்சைகளை கண்டுபிடிப்பதற்கு அதிக காலம் எடுக்கும். அதற்குள் பெரும் பொருளாதார இழப்புகளையும் உணவு பற்றாக்குறையையும் ஏற்படுத்திவிடக்கூடும். இது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. இந்த AGRO TERRORISM அப்படிங்கிற சொல் ஏன் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம்னா, இதை நாம சொல்லலை, அமெரிக்காவினுடைய FBI நிறுவனத்தினுடைய தலைவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். சரி, இதுக்கு முன்னாடி AGRO TERRORISM தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா வரலாற்றில் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்ததாக ஏராளமான சம்பவங்களை நாம் குறிப்பிட முடியும். 660 BCயில் வடக்கு மெசபடோமியா, தற்போதைய ஈராக், சிரியா, துருக்கிய உள்ளடக்கிய அந்த பகுதி, இங்கு வாழ்ந்து வந்த ஏன்ஷியன்ட் அசீரியன்ஸ் நீர்நிலைகளில் எர்காட் அப்படிங்கிற ஒரு பொருளை பயன்படுத்தியதாக கூறப்படுது. இதுவே மனிதகுலம் கண்டுபிடித்த முதல் AGRO TERRORISM அப்படின்னு வரலாற்றில் சொல்லப்படுது. முதலாம் உலக போரின் போது அமெரிக்காவில் ரகசியமாக வசித்து வந்த ஜெர்மனியர்கள் கூட்டுப்படைகளுக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருந்த குதிரைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்த ஆந்தராக்ஸ் பயன்படுத்தியதாக கூட வரலாற்றில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. குதிரைகளுக்கு வைக்கப்பட்டிருந்த தானிய குடோன்களிலும் பூஞ்சைகளை செலுத்தி அவற்றை போருக்கு தகுதியற்றவைகளாக அப்போ மாற்றியிருந்தார்கள். அதேபோல் 1952ஆம் ஆண்டு கென்யாவில் நடந்த மௌமாவ் கிளர்ச்சியின் போது கென்ய தேசியவாதிகள் பிரிட்டனைச் சேர்ந்தவர்களுக்கு ஆப்பிரிக்கன் மில்க் புஷ் அப்படிங்கிற தாவரத்தை பயன்படுத்தி விஷம் கொடுத்ததாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலை. 1984ஆம் ஆண்டு அமெரிக்காவின் டாலஸ் நகரத்தில் நடைபெற்ற மத கூட்டம் ஒன்றில் கொடுக்கப்பட்ட சாலட்ல வேண்டுமென்றே சால்மோனலா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா கலக்கப்பட்டதுங்கிற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுகிறது. சாலடை சாப்பிட்ட அந்த 750 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதே மாதிரி 1985ஆம் ஆண்டு அமெரிக்க எல்லையில் மெக்சிகோ தொழிலாளர்கள் கால்நடைகளுக்கு ஸ்க்ரூ ஓம் அப்படிங்கிற புழுவை பரப்பினார்கள். இந்த ஸ்க்ரூ ஓம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையினுடைய அடையாளமாக இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஸ்க்ரூ ஓம் ஒழிந்து விட்டால் தங்களுக்கு வேலை இருக்காது என்பதனால தொழிலாளர்கள் அவற்றை பரப்பியதாக கூறப்பட்டது. 2000வது ஆண்டில் பாலஸ்தீனியர்களை மேற்கு கரையிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இஸ்ரேலியர்கள் ஒரு வேலை பண்ணாங்க. அது என்னன்னா, அந்த பாலஸ்தீனர்களுடைய வயல்களில் கழிவு நீரை வெளியேற்றியதாக அப்போ குற்றம் சாட்டப்பட்டது. அண்மை காலத்தில் அனைவரும் அறிந்த பயோ டெரரிசம் என்றால் அது ஆந்த்ராக்ஸ் தாக்குதல் தான். 2001ஆம் ஆண்டு அமெரிக்க அரசு நிறுவனங்களுக்கு ஆந்த்ராக்ஸ் தடவிய கடிதங்கள் அனுப்பப்பட்டன. இந்த கடிதங்களை தொட்டவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். அதில் 5 பேர் உயிரிழக்க மேலும் 22 பேர் கடுமையான பாதிப்புகளுக்கு ஆளாகினர். அமெரித்ராக்ஸ் என்ற பெயரில் அமெரிக்காவின் FBI விரிவான விசாரணை நடத்தியது. இரட்டை கோபுர தாக்குதலுக்கு சில நாட்கள் கழித்து ஆந்த்ராக்ஸ் தாக்குதல் நடத்தப்பட்டதுனால ஒட்டுமொத்த அமெரிக்காவும் பீதியில் ஆழ்ந்திருந்தது தெரியும். இது இப்போ இந்த 2 பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். ஆந்த்ராக்ஸ் என்பது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய ஒரு தொற்று நோயாகும். இது பெரும்பாலும் கால்நடைகள் போன்ற விலங்குகளை பாதிக்கிறது. பின்னர் விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவி மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். இதுதான் ஆந்த்ராக்ஸினுடைய அடிப்படையான ஒரு சிக்கல். ஆந்த்ராக்ஸ் தாக்குதல் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம ஒரு ரீகால் பண்ணிடலாம் குயிக்காக. கண்களுக்கு புலப்படாத அதன் விதைகளை கடிதங்களில் தடவுவாங்க. அதனை தொடுபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆந்த்ராக்ஸ் ஸ்போர்ஸ் எனப்படும் விதைகள் செயலற்ற நிலையில பல பத்தாண்டுகள் வாழக்கூடியவை அப்படிங்கிறது இதில் கவனிக்கத்தக்கது. கத்தியின்றி ரத்தமின்றி பாதிப்பை ஏற்படுத்தும் பயோவார் அல்லது AGRO TERRORISM தற்போது மீண்டும் தலை தூக்குகிறதா அப்படிங்கிற கேள்விதான் FBI டைரக்டருடைய மெசேஜிலிருந்து இப்போது எழுந்திருக்கிறது. இது ஒரு குற்றச்சாட்டாக தான் இருக்கிறது, இன்னும் நிரூபிக்கப்பட வேண்டியிருக்கிறது. சீனாவுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா வைக்கக்கூடிய சூழலில் இந்த குற்றச்சாட்டை அதிகாரப்பூர்வமாக FBI இப்போது குறிப்பிட்டிருக்கிறது. எனவே அடுத்தடுத்து இதில் என்னெல்லாம் தகவல் வருது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியிருக்கு. வேளாண் பயங்கரவாதம் அடுத்த ஒரு பயங்கரவாதமாக மீண்டும் எழுகிறதா, அதிகரிக்கிறதா அப்படிங்கிற கவலையையும் உண்டாக்கி இருக்கிறது. இரண்டாவதாக தென்கொரியாவில் நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் குறித்து தான் decode செய்ய இருக்கின்றோம். கலாச்சாரம், தொழில்நுட்பம், உணவு, பொருளாதாரம் மற்றும் வரலாறு என பல சிறப்பு அம்சங்களை கொண்ட தென்கொரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தென்கொரியாவின் அதிபராக இருந்த யூன்சுக் யோல் கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி திடீரென்று இராணுவ அவசர நிலையை அறிவித்தார். இதற்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்ததுனால 6 மணி நேரங்களிலேயே இராணுவ ஆட்சி அறிவிப்பை திரும்ப பெற்றார். ஆனாலும் மக்கள் போராட்டம், வழக்கு என பல அதிரடிகள் தென்கொரியாவில் அரங்கேறின. இறுதியில் நாடாளுமன்றத்தால் யூன்சுக் யோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டு கைதும் செய்யப்பட்டார். யோலுடைய ஆட்சி காலம் 2027 வரையில் இருந்தபோதும் தனது ஒரே ஒரு நடவடிக்கையால் அவர் பதவியை இழந்தார். இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட தேர்தலில் எதிர்க்கட்சியான லிபரல் கட்சியை சார்ந்த லீஜே மியூங் அப்படிங்கிறவர் இப்போ 50% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். லீஜே மியூங் தென்கொரியாவுடைய அண்டாங் அப்படிங்கிற நகரத்தை சார்ந்தவர். 62 வயதாகும் லீ கடுமையான வறுமையில் வளர்ந்த ஒருவர்.
சிறு வயதிலேயே தொழிற்சாலைகளில் பணிபுரிந்து பல கொடுமையான சூழல்களை எதிர்கொண்ட ஒருவராக இருந்திருக்கிறார். 13 வயதிலேயே தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் போது ஏற்பட்ட விபத்தில் தன்னுடைய ஒரு கையை நிரந்தரமாக இழந்திருக்கிறார் லீ. வறுமை, அப்படி ஒரு வறுமை இருந்திருக்கு. தன்னுடைய இளம் பருவம் அப்படிங்கிறது, இளமை காலம் என்பது வறுமையில தான் அவருக்கு இருந்திருக்கு. கடுமையான வறுமைக்கு இடையில சுங்காங் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்று 1986ஆம் ஆண்டு பட்டம் பெற்றிருக்கிறார். மனித உரிமைகள் மற்றும் தொழிலாளர் பாதுகாப்புகளுக்காக வாதிடுவதன் மூலமாக தன்னுடைய சட்ட வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார் லீ. முற்போக்கான வழக்கறிஞர்கள் சங்கமான மின்பியூன்ல மிகவும் தீவிரமாக செயல்பட்டவராக இருந்திருக்கிறார் லீ. ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க பல வழக்குகளில் ஆஜராகி வெற்றியும் பெற்றிருக்கிறார். லீ ஜே மியூங் 2000வது ஆண்டு தொடக்கத்தில் அரசியலில் நுழைந்திருக்கிறார். 2010லிருந்து 18ஆம் ஆண்டு வரை சியோங்னாமின் அப்படிங்கிற இடத்தினுடைய மேயராகவும், 2018லேருந்து 2021 வரைக்கும் கியோங்கி அப்படின்ற மாகாணத்தினுடைய ஆளுநராகவும் பணியாற்றியிருக்கிறார். மேயர் மற்றும் ஆளுநராக இருந்த காலத்தில் லீ பல சமூக நல திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். மக்களுடனான நேரடி தொடர்புக்கு பெயர் பெற்றவராகவும் லீ இருக்கிறார். 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் யூன்சுங் இயோலிடம் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியவர் தான் அந்த லீ. ஜனநாயக தென்கொரியால முன் எப்போதும் இல்லாத வகையில் குண்டு துளைக்காத உடையை அணிந்து ஆயுதமேந்திய காவலர்களால் சூழப்பட்ட பாதுகாப்பு திரைகளுக்கு பின்னால் தான் லீயோட தேர்தல் பரப்புரை நடந்தது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் லீ மீது கத்தி குத்தும் கூட நடத்தப்பட்டது. அவருடைய உயிருக்கு தொடர் அச்சுறுத்தல் இருந்ததன் காரணமாகவே பரப்புரையின் போது பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டு இராணுவ சட்டத்தினால தூண்டப்பட்ட அரசியலமைப்பு நெருக்கடியின் போது மக்களை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டங்களை அமைதி வழியில் நடத்தி கவனத்தை பெற்றவராக இருக்கிறார் லீ. எளிய மக்களுடைய குரலை கேட்கும், மக்களுக்கு சேவை செய்யும், எங்கிருந்து வந்தோம் என்பதை நினைவில் கொள்ளும் ஒரு அதிபராக இருப்பேன் அப்படிங்கிறது தான் தன்னுடைய வெற்றி உரையில் லீ குறிப்பிட்ட முக்கியமான அம்சங்கள். லீயினுடைய அரசியல் பயணமும் சர்ச்சைகள் நிறைந்ததாகவே இருந்திருக்கிறது. 2004ஆம் ஆண்டு மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டியதாக அவர் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அதேபோல மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதுங்கிறது தென்கொரியாவில் மிகப்பெரிய கலாச்சார சீர்கேடாக கருதப்படுகிறது. 2018 திருமணத்திற்கு மீறிய உறவில் இருந்தார் அப்படின்னு லீ மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. இது தொடர்பான வழக்கு தற்போது அவருக்கு பிரச்சனையாக உருவெடுக்கவும் வாய்ப்பாக இருக்கிறது. ஊழல், லஞ்சம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் லீ மீது இருக்கின்றன. 2022ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது தொலைக்காட்சி விவாதத்தில் தவறான தகவலை அளித்ததாகவும் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. நவம்பர் 2024ஆம் ஆண்டு தேர்தல் வழக்கு ஒன்றில் லீ குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டு ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. மார்ச் மாதத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவரை குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்தது. ஆனாலும் இந்த தீர்ப்பை தென்கொரியாவின் உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இந்த வழக்கும் இப்போ லீக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பல சட்ட வழக்குகளை எதிர்கொண்டு வரக்கூடிய லீக்கு மிகப்பெரிய சவால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய 25% வரி. ஏற்கனவே பணவீக்கம், பொருளாதார சுணக்கம் அப்படின்னு பல சவால்களை எதிர்கொண்டு வரக்கூடிய தென்கொரியா இப்போ ட்ரம்ப்பை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ட்ரம்ப்பினுடைய அந்த வரி விதிப்பு முறைங்கிறது அதை சமாளித்து கரை சேருவாரா லீ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. எந்நேரமும் ஏவுகணை சோதனை நடத்தி அச்சுறுத்தும் வடகொரியா, தனது மிகப்பெரிய வர்த்தக பார்ட்னர் சீனா ஆகிய நாடுகளையும் லீ சமாளிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்களாக இருக்கின்றன. ஆனாலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற லீ மீது தென்கொரிய மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். 50% வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. எனவே அடுத்தடுத்து வர நாட்களை அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறதும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.